Praise Lord. மரியே வாழ்க. போன வீடியோவில் திருவருகைனா என்ன, அட்வென்ட்னா என்ன, நம்மளால் எப்படியெல்லாம் வந்து நோன்பு இருக்கணும், எப்படி தயாரிக்கணும், ஆண்டவரை வரவேற்கிறதுன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வந்து என்ன தெரிஞ்சுக்க போகிறோன்னா, இங்கே வந்து திருவருகைனா என்னன்னு பார்த்துட்டோம். நவம்பர் முப்பது வந்து புனித ஆண்ட்ரூ ஃபீஸ்ட், புனித அந்தோ அந்திரேயாவுடைய ஃபீஸ்ட்டு. அதனால் அன்னைக்கு வந்து ஒரு நொவீனான் இருக்குது, கிறிஸ்மஸ் நொவீனான்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சென்ட் ஆண்ட்ரூஸ் நொவீனான்னு ஒன்று சொல்லுவாங்க. ஏன்னா அந்த நவம்பர் முப்பது வந்து அட்வென்ட்டும் தொடங்குது, ப்ளஸ் வந்து அந்த நாளில் வர்றதுனால அந்த ஒரு அந்த சாப்லெட் பேரே வந்து Christmas novena or Saint Andrew's நொவீனான்னு சொல்லுவாங்க. என்னன்னா ஒரு அந்த நவம்பர் முப்பதுலேருந்து கிறிஸ்மஸ் இரவு வரைக்கும் ஒரு ஒரு ஜபம் ரெகுலராக சொல்லணும். டெய்லி ஒரு முறை சொல்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். அது எப்படின்னா, இந்த படும் குளிரில் டிசம்பர் மாதத்தில் பயங்கரமான, இந்த நவம்பர் மாதம் டிசம்பர் தொடக்கத்தில் பயங்கரமான கடும் குளிரில் இடமில்லாமல் பயங்கர குளிரில் நீங்கள் பிறந்தீரே, எந்த தயாரிப்புமெல்லாம் பிறந்தீங்களே அதை நாங்கள் உணர்றோம்னு சொல்லிட்டு அந்த நொவீனா அந்த அந்த நொவீனாக்கு ஒரு சின்ன ப்ரேயர் இருக்குது, அதையும் நான் இப்போ வந்து சொல்கிறேன். அதை அதை வச்சுட்டு நம்ம வந்து இந்த டெய்லி, அதாவது இருபத்தி நாலு நாளும் இந்த நொவீனாவை சொல்லணும். அதுக்கு பரிபூர்ண பலன் இருக்குது. கிறிஸ்மஸ் நொவீனான்னு சொல்லுவாங்க. அதோடைய சாப்லெட் தான் இங்கே நம்மக்கிட்ட இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறை சொல்லுவாங்க. அது ரொம்ப விசேஷம். அதில் வந்து பதினஞ்சு மணிகள் தான் இருக்கும். அந்த Christmas novena is fifteen numbers இருக்கும். அது எப்படி சொல்கிறது என்னன்னு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு அழகான ஒரு கிரீடம் இருக்குது. அதாவது ராஜாதி ராஜன் பிறக்க போகின்றார். ரொம்ப தலை சாய்க்க இடம் இல்லாமல், பிறக்க இடம் இல்லாமல் ஒரு மாட்டு கொட்டில்ல அவரோட நிலைமையை பாருங்க. ஆனால் அதுதான் அட்வென்ட், அதுதான் அந்த தயாரிப்பு. அந்த குழந்தை வந்து நான் வந்து ராஜாதி ராஜன், அதனால் மாட மாளிகையில் தான் பிறப்பேன்னு சொல்லலை. ஒரு இடமே இல்லாமல் இவங்க வந்து ஒரு பதிவு செய்கிறதுக்காக பெத்தலகேம் போகும்போது அங்கே இடமே இல்லை. ஆனால் மாச மாதா வந்து நிறைய மாத கர்ப்பிணி. அப்போ அவங்களுக்கு வந்து இடம் இல்லைன்னா ஒரு மாடு இடையர்கள், மாட்டு கொட்டைகள் தான் இடம் இருக்குது. ஸோ இவங்க ரொம்ப கஷ்டப்படுறதுனால இங்கே தங்கிக்குங்கன்னு சொல்லி தங்குறாங்க. அங்கே தான் ஏழ்மையில் அவர் பிறக்கிறாரு. இந்த க்ரௌண்டில் பார்த்தீங்கன்னா அப்புறமா அழகாக வந்து ஆடு மாடுகள் மூன்று ராஜா அந்த திருக்குடும்பம் பிறந்து இந்த கிரிப் அப்படியே இருக்கும். ப்ளஸ் இங்கே வந்து கேண்டில் இருக்குது. இது அழகாக அதாவது க்ரௌன்லேயே ஜீசஸோட திருப்பிறப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா கேண்டில் இருக்குது. இங்கே ஒரு பர்பிள் கேண்டில், அங்கே ஒரு பர்பிள் கேண்டில், ரெண்டாவது இங்கே மூணாவது ஒரு பிங்க் கலர் கேண்டில், நாலாவது ஒரு பர்பிள் கேண்டில், நடுவில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் ஒரு கேண்டில் இருக்குது. இந்த ஒவ்வொரு கேண்டிலுக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. நம்ம எல்லாத்துக்குமே தெரியாது என்னென்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா பர்பிள், ஃபஸ்ட்டு பர்பிள் கேண்டில் வந்து ஹோப். ஹோப்புன்னா என்ன நம்மளுக்கு தெரியும், எதிர்நோக்கு அது. ரெண்டாவது கேண்டில் பார்த்தீங்கன்னா ஃபெய்த். ஃபெய்த்துன்னு என்னன்னு தெரியும், நம்பிக்கை. மூன்றாவது பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் ஜாய், மகிழ்ச்சி. நாலாவது பார்த்தீங்கன்னா பீஸ், அமைதி, சமாதானம் அதற்கானது. நடுவில் ஒரு கேண்டில் இருக்குது, white colour, it is Christ candle, Jesus Christ candle. மகிழ்ச்சி, மீட்பு எல்லாமே நம்மளுக்கு முழுமையாக இந்த நாலு வாரமும் முடிந்த பிறகு நம்மளுக்கு கிடைக்க போகிறது இந்த கிரைஸ்டுங்கிற கேண்டில். அதை குறிக்கிறது தான் இந்த இது. அப்போ அந்த நவீனா பற்றி பேசணும். இதுக்குன்னே ஒரு ஜெபமாலையே இருக்குங்க. பார்த்தீங்கன்னா அழகாக சம்மனசு வந்து கப்ரியேல் தூதர் இருப்பாங்க, திருக்குடும்பம். ஏன்னா சம்மனசுகள் மத்தியம்தான் நட்சத்திரம், வால் நட்சத்திரம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பர்பிள், பர்பிள், பிங்க்கு, பர்பிள் ரொம்ப அழகாக இருக்கும். இது நாற்பது தான் இருக்கும். ஏன்னா பத்து, இருபது, முப்பது, நாற்பது. இது நாற்பது நாலு வாரம் முடிஞ்ச பிறகு கிடைக்க போகிறது வந்து இயேசு பிறக்கிறாரு. அது வந்து தூய்மை, லைட்டு, ஒளி, மீட்பு, அதுதான் இந்த வெள்ளை கொடுக்கும். அதற்கான ஜெபமாலை தான் இந்த திருவருகையின் ஜெபமாலை. இங்கேயும் பார்த்தீங்கன்னா மாதா மாசமாக இருக்கிறாங்க. அட்வென்ட் ஃபஸ்ட் வீக் என்ன, செகண்ட் வீக் என்னன்னு இருக்குது. அதற்கான அட்வென்ட்டுடைய ஜெபமாலை. ப்ளஸ் வந்து இது சாப்லெட்டு. மாதா மாசமாக இருக்கும்போது நம்ம எப்படி இது பண்ணோம்னு சொல்லி இது வந்து அட்வென்ட்டுடைய இந்த கேண்டில்ஸோட தீம்டு சாப்லெட்டு. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பீட்ஸ் என்னென்ன, எதிர்நோக்கு, நம்பிக்கை, மகிழ்ச்சி, அமைதி, அப்புறம் கிறிஸ்மஸ், கிரைஸ்ட் பிறக்கிறாரு அப்படிங்கிற குறிக்கிறது. ஸோ நம்ம எல்லாருமே இந்த திருவருகையின் காலத்தில் ஒவ்வொரு வாரமும் நம்ம முதல்ல ஃபஸ்ட்டு முன்னத்த வீடியோவில் பார்த்தோம், நம்ம எப்படி வந்து தயாரிக்கணும், எப்படி நோன்பு இருந்து welcome பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த நாலு வாரமும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு எதிர்நோக்குன்னா எப்படின்னு இருக்கணும் எப்படின்னு சொல்லி ஒவ்வொன்று இருக்குது. இந்த நாலு வாரம் முடிஞ்ச பிறகு நம்மளுக்கு கிடைக்க போகிறது மகிழ்ச்சி. ஆண்டவர் இயேசு பிறக்க போகின்றார், குழந்தை இயேசு பிறக்க போகின்றார். நம்முடைய கஷ்டங்களுக்கு, நம்மளுடைய பாடுகளுக்கு, எல்லாத்துக்குமே ஒரு விடிவு கிறிஸ்மஸ் அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டாடணும். அப்புறம் நம்ம பர்த்டே எல்லாம் எப்படி கொண்டாடுறோமோ அது எல்லாத்தையும் விட கிறிஸ்து பிறப்புக்கு தான் நம்ம பயங்கர கிராண்டாக ஃபீஸ்டாக செலிப்ரேட் பண்ணோம். ஏன்னா நம்ம நிறைய பேர் வந்து நம்ம பர்த்டேக்கு தான் நம்ம ஹைலைட் பண்ணுவோம் ஒழிய சேசுவோட கிறிஸ்மஸ்க்கெல்லாம் நம்ம அவ்வளோவா பண்ண மாட்டோம். ஆனால் உண்மையாமே கொண்டாட வேண்டிய ஒரு பெரிய திருநாள் என்னென்னா கிறிஸ்மஸ் தான். Because கிறிஸ்மஸ் தான் நம்மளுக்கு மீட்பு. கிறிஸ்து ஒரு குழந்தை பிறக்கிறார் நம்மை காப்பாற்றுவதற்காக, தன் உயிரையே கொடுக்கறதுக்காக பிறக்கிறார். அதனால அந்த Christmas is very very special. நம்ம வந்து அவரை வந்து அடோர் பண்ணணும், ப்ரைஸ் பண்ணணும், thanks பண்ணணும், மகிழ்ச்சியாக கொண்டாடணும். இந்த கிறிஸ்மஸ் அன்னைக்கு நம்மளை அவரை வந்து புது ட்ரெஸ் போட்டு நல்ல விருந்தெல்லாம் பிடிச்சதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு நிறைய பேருக்கு கிஃப்ட் கொடுத்து நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது தான் எல்லாத்துக்கும் எடுத்து நிறைய கொடுப்போம். ஸோ கிறிஸ்மஸுங்கிறது வந்து ஒரு நல்ல தயாரிப்பாக உணர்தலோட இந்த அட்வெண்ட்டை நம்ம தொடங்குவோம். நம்ம வந்து இந்த சென்ட் ஆண்ட்ரூஸ் கிறிஸ்மஸ் நொவீனான்னு சொன்னோம் இல்லையா, அதாவது கிறிஸ்மஸ் நவநாள் ஜெபம், அதை எப்படி சொல்லணும்னு அந்த ப்ரேயர் சொல்கிறேன்னு சொன்னேன், அதை பற்றி சொல்கிறேன். Hail and blessed be the hour and moment in which the Son of God was born of the most pure Virgin Mary at midnight in Bethlehem, in the piercing cold. In that hour, vouchsafe, I beg You to hear my prayer and grant my desire through the merits of our Lord Jesus Christ and His Blessed Mother. Amen. இது இங்கிலீஷில். தமிழில், பெத்லஹேமில் நடுங்கும் குளிரில் நள்ளிரவில் பரிசுத்த மரியாளிடம் கடவுளின் மகனாக பிறந்த நேரமும் தருணமும் ஆசீர்வாதத்துக்கு உரியது. அந்த நேரத்தில் நாங்கள் கேட்கும் எங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றும்படி உம்மிடம் மன்றாடுகின்றோம். எங்கள் மன்றாட்டுக்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாகவும் மாதாவின் வழியாகவும் எங்களுக்கு நிறைவேற்றி தாரும். ஆமேன். இவ்வளோதாங்க அந்த ஜெபம். ஆனால் ரொம்ப வல்லமையான ஜெபம். இருபத்தி நாலு நாளும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஏதாவது ஒரு முறை இது சொல்கிறது வந்து ரொம்ப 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 நல்லது. யூஸ்வலாக என்னென்னா பதினஞ்சு தடவை சொல்கிறது ரொம்ப விசேஷம். It's like நவநாளுன்னு சொல்லுவோம் இல்லையா? சில நவநாள் வந்து ஒம்பது நாளுக்கு சொல்லுவோம், ஒம்பது தடவை சொல்லுவோம், மூணு தடவை சொல்லுவோம். அது மாதிரி இந்த இந்த ப்ரேயரை பதினஞ்சு தடவை சொல்கிறது மிக மிக சிறப்பு. இல்லைனாலும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அட்லீஸ்ட் ஒரே ஒரு தடவை இருபத்தி நாலு நாட்கள் சொல்லி முழு பயனை கிறிஸ்துவை அறிவிப்போம். அவருடைய மகிழ்ச்சியை, எதிர்பார்ப்பை நாம் கொண்டாடுவோம். மரியே வாழ்க. God bless you all. Mamma loves you all.